அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். டியர் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய சேனலில் நாம் டிஸ்கஸ் பண்ணக்கூடிய ஒரு கண்டென்ட் என்ன அப்படின்னா ஃப்ரெண்ட்ஷிப் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஃப்ரெண்ட்ஷிப் நம்ம வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதாவது நம்மளோட குழந்தை பருவத்திலிருந்து நாம் இந்நாள் வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கோம் இல்லையா, இந்த நேரத்தில் வரைக்கும் உற்றார் உறவினர்களை விட நண்பர்கள் தான் நமக்கு வந்து ரொம்ப ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க எல்லா விஷயத்துலையுமே. இது வந்து நம்ம யாரையுமே குறை சொல்லி சொல்லணும் அப்படிங்கிறது அப்படிங்கிற ஒரு மனநிலையில் பேசுறது இல்லை. ஏன் அப்படின்னா நம்மளுடைய ஃப்ரெண்ட்ஸ் அப்படிங்கும்போது நமக்கு வந்து எல்லா விதத்துலையும் சப்போர்ட்டாக இருந்திருப்பாங்க. ஏன்னா நண்பர்கள் அப்படின்னாலே வந்து நமக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு இடத்துல நம்ம லைஃப்பில் வந்து நம்மளுடைய முன்னேற்றத்தில் வந்து முக்கியமான பங்கு வகிச்சிருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டாக சொல்லி பார்த்தோன்னா ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகக்கூடிய நட்பு. இப்போ நம்மளோட சொந்த பந்தங்கள், உற்றார் உறவினர்கள் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஏன் நமக்கே கண்டிப்பாக எதிர்பார்ப்பு இருக்கும். ஆனால் நட்பு வட்டாரங்கள் அப்படிங்கும்போது ஒரு எதிர்பார்ப்பு இல்லாமல் பழகக்கூடிய ஒரு மனப்பான்மையோட நட்புன்னு சொல்லலாம். ஸோ நட்பு அது அதில் நிறைய மகான்கள், நிறைய கவிஞர்கள்லாம் அந்த நட்பை பற்றி பேசும்போது நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ எடுத்துக்காட்டாக நம்மளோட திருவள்ளுவர் சொல்லியிருக்காரு இல்லையா, முகநக நட்பது நட்பன்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு. அதாவது முகம் மட்டும் மலரும்படி சிரித்து பழகுவது நட்பு கிடையாது, அகம் மலர வேண்டும். அங்கே வந்து உள்ளம் வந்து மகிழ்ச்சியோட மலர்ச்சியோட நம்ம வந்து பழகுறது தான் உண்மையான நட்பு சொல்லியிருக்காங்க இல்லையா. ஸோ அதே மாதிரி தான். ஸோ நான் நன் நட்பு அப்படிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான அங்கம் வாழ்க்கையில். ஸோ அதனால் நம்ம வந்து நட்பு வந்து என்றைக்குமே வந்து ஒரு பத்திரமான ஒரு பொக்கிஷமாக பேணி பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் நம்ம பொதுவான கருத்து. இது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு விஷயம் தான். ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது வந்து பிடிக்கலை, பிடிக்காது அப்படின்னு சொல்லி யாருமே சொல்ல மாட்டாங்க. ஸோ அதனால் நம்ம வந்து நட்பு உணர்வோடு இருக்க வேண்டும். அவ்வளோதான். இதுதான் நம்ம சின்ன நம்ம பேசின ஒரு சின்ன தகவல். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஓகே நண்பர்களே, thank you. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி.